எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெக்ரூட்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காரைக்குடியில் இருக்கிற ஒரு central government institution CSIR Central Electrochemical Research Institution. இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன்லேருந்து எந்த மாதிரியான ரெக்ரூட்மெண்ட்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதோட பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் காரைக்குடியில் தான் உங்களுக்கு இருக்கும். இதோட ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 17 ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 18க்குள்ளே ஈவினிங் 5:30க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். ஸோ இது அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் இது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ மொத்தம் வந்து ஒரு 4 போஸ்ட்டுக்கான வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜூனியர் Stenographer தான் அதான் இருக்கிறது லெவல் கம்பேர்டு வித் கம்ப்யூட்டர் டைப்ரைட்டிங்கை விட அதிகமாக இருக்கும். So level 4. So இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா junior secretary assistant general finance accounts and store பர்ச்சேஸ்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட அப்பர் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 27ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஓபிசியாக இருந்தீங்கன்னா 30, எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 32 வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது. ஸோ ஜூனியர் செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் JSAக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் லிமிட் 28. இதில் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா நீங்கள் 33, ஓபிசியாக இருந்தீங்கன்னா 31 வயசு வரையும் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது. ஸோ வேகன்சியில் என்னடா 2 3 தான் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. இது full and full local regional posting இதெல்லாமே. ஸோ அதனால் நம்மளுக்கான முக்கியத்துவம் அதிகமாகவே இருக்கும். ஸோ நம்ம அப்ளை பண்ணுறதுனா கண்டிப்பாக போஸ்டிங் வந்து நம்மளுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ முடிஞ்சளவு ஸ்டெனோ டைப்பிங் தெரிஞ்சவங்க இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட்டெல்லாம் மிஸ்ஸே பண்ணாதீங்க. சர்டிஃபிகேட் இல்லைனாலும் உங்களுக்கு இதில் ஸ்கில் டெஸ்ட் மட்டும்தான், நீங்கள் சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணணுன்ற அவசியம் துளியும் கிடையாது. எனக்கு வந்து டைப்பிங்கும் தெரியும், எனக்கு ஸ்டெனோவும் தெரியும், நான் ரெண்டுமே அப்ளை பண்ணலாமான்னா தாராளமாக செப்பரேட்டாக நீங்கள் ரெண்டு அப்ளிகேஷனையும் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இதுக்கான ஃபீஸு யார் யாருக்கெல்லாம் ஃபீஸ் எக்ஸப்ஷன் இருக்குது இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் +2 இருந்தால் போதும், அது ஈக்குவலண்ட்டாக இருக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டெனோவோட ப்ரொஃபிஷியன்சி கண்டிப்பாக இருக்கணும். ஸோ ஜூனியர் ஸ்டெனோக்கு வந்து நீங்கள் மோட் ஆஃப் செலெக்ஷன் எந்த மாதிரி செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்காது, OMR இருக்கலாம், இல்லை கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமாக இருக்கலாம், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான். ஸோ அதை முடித்தோடனே உங்களுக்கு வந்து ஸ்டெனோ எக்ஸாம் இருக்கும். ஸோ அதாவதுனா இந்த ஸ்டெனோ நீங்கள் முடித்தா மட்டும்தான் உங்களோட மெரிட் லிஸ்ட்டில் உங்களால் வர முடியும். அதுக்கப்புறம் இன்டர்வியூ எதுவுமே கிடையாது. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா 200 கொஸ்டின் 200 மார்க் கேட்க போகிறாங்க. 2 மணி நேரம் நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க. ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அதாவது ரீசனிங், அதுக்கப்புறம் ஜென்ரல் அவேர்னஸ், அதுக்கப்புறம் இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்ஷன். ஸோ 0.25ன்றது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்குது. இந்த ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சோடனே உங்களுக்கு ஸ்டெனோ ஸ்கில் டெஸ்ட் இருக்குது. அது முடிஞ்சோடனே உங்களுக்கு ஃபைனல் மெரிட் லிஸ்ட் ரெடி ஆகும். ஸோ ஸ்டெனோ பொறுத்தவரையும் சர்டிஃபிகேஷன் எதுவும் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு இந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணி ஆன் the spot இந்த ஸ்கில் ப்ரூவ் பண்ணாலே போதும். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் ஸ்டெனோவாக இருந்தாலும் சரி, இல்லை டைப் ரைட்டிங்கில் இருந்தாலும் சரி, எந்த மாதிரி மிஸ்டேக்ஸில் எந்தெந்த மார்க்லாம் உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற எவாலுவேட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு அனெக்சர் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கியமாக அந்த அனெக்சரை நீங்கள் கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நான் இந்த அனெக்சரை நீங்கள் நார்மலாக எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில் உள்ள ஸ்டெனோ எக்ஸாமுக்கும் டைப்பிங் எக்ஸாமுக்கும் நீங்கள் காமனாகவே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட் ஜென்ரலாக இருக்கட்டும், ஃபினான்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஸ்டோர்ஸ் அண்ட் பர்ச்சேஸுக்கு எலிஜிபிலிட்டி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து 12th முடிச்சிருந்தா போதும், அது ஈக்குவலன்ட் இருக்கணும். ப்ளஸ் இவங்களுக்கு கம்ப்யூட்டர் டைப்பிங் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்.
இதுக்கும் சர்டிஃபிகேஷன் தேவையில்லை. ஸோ இதுக்கான ரெக்ரூட்மெண்ட் மோட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் வந்து பேப்பர் 1, பேப்பர் 2ன்னு ரெண்டு கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த பேப்பர் 1 நீங்கள் எடுக்கிற மார்க் தான் பேப்பர் 2வில் உங்களை எவாலுவேட் பண்ண முடியும். ஸோ பேப்பர் 2 எவாலுவேட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில் இருக்குது. ஸோ டைப்பிங் ஸ்கில் நீங்கள் கிளியர் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டில் வர முடியும். இதோட ஸ்கீம் ஆஃப் the examination வந்து பார்த்தீங்கன்னா, பேப்பர் 1ல் மொத்தம் 1.5 மணி நேரம் எக்ஸாம் நடக்குது. 100 கொஸ்டின், 200 மார்க். இதுக்கு எந்த ஒரு நெகட்டிவ் மார்க்கும் உங்களுக்கு கிடையாது. இது மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டுன்னு கண்டக்ட் பண்ணுறாங்க. இப்போ பேப்பர் 2 பார்த்தீங்கன்னா மொத்தம் 1 ஹவர் உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போகுது. இதில் general awareness and general English மொத்தம் 100 கொஸ்டின், 300 மார்க் நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறீங்க. ஸோ ஒவ்வொரு நெகட்டிவ் மார்க் போகும். ஸோ பேப்பர் 1ல் நீங்கள் மினிமம் குவாலிஃபைங் மார்க் எடுத்தால் தான் பேப்பர் 2 உங்களுக்கு எவாலுவேட் பண்ணுவாங்க. இந்த பேப்பர் 2 எடுக்கிற மார்க்கு ப்ளஸ் டைப்பிங்கில் நீங்கள் எடுக்கிற ஸ்கில் டெஸ்ட்டை வச்சு தான் உங்களோட ஃபைனல் மெரிட் லிஸ்ட் ரெடி ஆகும். இந்த டைப்பிங்க்கும் உங்களுக்கு எந்த ஒரு சர்டிஃபிகேஷனும் தேவையில்லை. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி உங்களோட பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா, செலக்ட் ஆனீங்கன்னா காரைக்குடி இந்த ஹெட் குவார்ட்டர்ஸில் தான் உங்களுக்கு இருக்கும். இதை தவிர நீங்கள் போகிறதா இருந்தால் சென்னையோ இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி நீங்கள் மற்ற ஊருக்கு போகிறதா இருந்தாலும் தாராளமாக போகலாம். நீங்கள் செப்பரேட்டாக ரெண்டு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக ரெஜிஸ்டர் பண்ணி செப்பரேட்டாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். செப்பரேட்டாக அதுக்கான ஃபீஸ் எவ்வளவோ அதை நீங்கள் பே பண்ணி ஆகணும். அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா SC, ST, person with disability, woman candidate, ex service man உங்களுக்கு எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. இதை தவிர ஒரு ரிமைனிங் கேண்டிடேட்டுக்கு 500 ரூவா ஃபீஸ் பே பண்ணி ஆகணும். செப்பரேட்டாக நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும், அதாவது என்னென்னா ஃபஸ்ட்டு போஸ்ட் ஸ்டெனோக்கு 500 ரூவா பே பண்ணி ஆகணும். அது தவிர வந்து ஜேஎஸ்ஏ அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு இதுக்கும் சேர்த்து இன்க்ளூடட் 500 பே பண்ணால் போதும். ஸோ ரெண்டு போஸ்ட்டுக்கு நான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1000 ரூபா நீங்கள் செப்பரேட்டாக ஓபிசி, ஜென்ரல் கேட்டகரிக்கு உள்ளவங்க பே பண்ணி ஆகணும்.